புரட்சியாளர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய மதவெறியும் சாதி வெறியும் இணைந்து இருக்கின்ற அமித்ஷாவை கண்டித்து தமிழ்நாடு இளைஞர் இயக்கத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் மூர்த்தி அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தோழர்கள் பிரபு, கலைமணி, நரசிம்ம ராவ், பப்ளி பிரகாஷ் ஆகியோர்களே மற்றும் தொடக்க உரை ஆற்ற இருக்கின்ற தமிழ்நாடு இளைஞர் இயக்கத்தினுடைய மாநில அமைப்பாளர் அன்பிற்கினிய தோழர் அருண் சூரி அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற பல்வேறு அரசியல் கட்சி அமைப்பு, புரட்சிகர பெரியாரிய அம்பேத்கரிய அமைப்புகளை சார்ந்த முன்னணி தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்துள்ள அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பில் இந்த மதிய பொழுதில் ஜெய்பீம் கலந்த நன்றி உறுத்தாக்கிக் கொள்கின்றேன். இங்கு நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் என்பது சமூக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய மதவெறி கும்பல், பாசிச கும்பல் அமித்ஷாவை கண்டித்தும் அமித்ஷாவை இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என கோரியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம். சமூக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமூக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டத்தை இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டத்தை இயற்றி இந்தியாவில் வாழ்கின்ற நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்குமான தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்திய நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன் பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவை செய்து கொண்டிருந்த போது இந்திய நாட்டிற்கு சுதந்திரத்தை எப்பொழுது தருவதற்கு ஆங்கிலேயர் தயாராக இருந்தார்கள். ஆனால் இந்தியா சுதந்திரத்தை தருவதற்கு பிரிட்டிஷ் ஆங்கிலேய நபர்கள் தயாராக இருந்துமே கூட, ஆனால் நாங்கள் சுதந்திரத்தை தந்தால் நீங்கள் எப்போ எப்படி ஆட்சி நடத்துவீர்கள், எப்போ எப்படி எந்த சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்துவீர்கள், ஆகவே உங்களுக்கான சட்டம் வேண்டுமே என்று ஆங்கிலேயர் சொன்னபோது சட்டம் இல்லை என்று எல்லாரும் கையை விரித்தார்கள். அப்பொழுதுதான் அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தை சார்ந்த நபர்கள், ஆட்சி செய்த நபர்கள் சொல்கிறார்கள், உங்கள் நாட்டிலே இந்தியாவிலே ஒரு மாமேதை இருக்கின்றார், அவர் பெயர் அண்ணல் அம்பே அவர் பெயர் அம்பேத்கர், அவரை வைத்து இந்திய அரசியலமைப்புடைய சட்டத்தை நீங்கள் எழுதி அந்த சட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதை நடைமுறைப்படுத்தினால் உங்களுக்கு சுதந்திரத்தை தருகிறோம் என்று சொன்னபோது நேருவும் மற்றும் காந்தியும் அப்பொழுது இருந்த மூத்த தலைவர்கள் என்று சொல்லுகிறவர்களாம் அண்ணல் அம்பேத்கரிடம் கையேந்தி கையை எடுத்து கும்பிட்டு இந்திய அரசியலமைப்புடைய சட்டத்தை எழுத வேண்டும் என்று சொன்னபோது அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்புடைய சட்டத்தை சுமார் மூன்று ஆண்டுகளுக்குள் பல்வேறு உலக நாடுகள் போட்டுகின்ற ஒரு உன்னதமான சட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் எழுதினார். அமித்ஷா சொல்கிறார், சட்டமன்றத்திலே எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய அந்த நிறைவு நாளையொட்டி நடந்த அந்த விவாதத்தின் போது அங்கே இருக்கின்ற எம்பிகளிடம் எதற்கெடுத்தாலும் அண்ணா அம்பே அண்ணா அம்பேத்கர் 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 என்று சொல்கிறீர்கள், அதற்கு கடவுள் பெயரை உச்சரித்தால் உங்களுக்கு ஏழு முறை உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்கிறார். இந்தியாவில் உள்ள நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்குமான ஒரு உன்னதமான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிறார் அண்ணல் அம்பேத்கர். இப்பொழுது இந்த நிமிடத்தில் பிறக்கின்ற குழந்தை முதல் இதற்கு முன்பாக கடைசி வயதை எட்டிக் கொண்டிருக்கின்ற அந்த மூத்த குடிமகன் வரை கடைபிடிக்கின்ற, நடைமுறைப்படுத்துகின்ற, அந்த நடைமுறையை பின்பற்றுகின்ற ஒரு உன்னதமான சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அது மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, அது எந்த அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய குடும்பத்து நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை இறப்பு வரை பின்பற்றப்பட வேண்டிய ஒரே சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அமித்ஷா, மோடி இவர்கள் எல்லாம் அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்புடைய சட்டத்தை எழுதவில்லை என்று சொன்னால் பாரத பிரதமராக இருக்கின்ற மோடி பிரதமராக இருக்க முடியாது, உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அமித்ஷா உள்துறை அமைச்சராக ஆகியிருக்க முடியாது. ஏன் அமித்ஷாவுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பெண்கள் இன்று சுதந்திரமாக வீதிகளில் நடக்க முடியாது, ஓட்டுரிமை அவர்களுக்கு கிடையாது, அவர்களுக்கு சமத்துவம் கிடையாது, சொத்தில் சம பங்கு கிடையாது. அவர்கள் அடிமைகளாக, கோழைகளாக வீட்டிலே வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்க வேண்டிய சூழல் அவர்களுடைய குடும்பத்துடைய பெண்களுக்கு இருந்திருக்கும். அதே போலதான் மோடியை டீ வித்துக் கொண்டிருப்பார், அதே போல அமித்ஷா பன்றி வைத்துக் கொண்டிருப்பார். இது போன்ற சூழலை மாற்றி காட்டியவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தவர், தொழிலாளர் தோழர்களுடைய விடிவெள்ளியாக திகழ்ந்தவர், எட்டு மணி நேர வேலையை தொழிலாளர்களுக்கு சட்டமாக்கியவர் அண்ணல் அம்பேத்கர். பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை, பல்வேறு உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அதே போல ரிசர்வ் வங்கி வருவதற்கு காரணமாக இருந்தவர் அண்ணல் அம்பேத்கர். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அண்ணல் அம்பேத்கர் ஒரு மாமேதை. அவர் சாதிக்கான தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் அம்பேத்கர் பத்தி உனக்கு என்ன அமித்ஷா தெரியும்? அம்பேத்கர் ஒரு படித்த மேதை. இன்னுமே நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்கின்ற இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாசிச வெறி பிடித்த, இந்து மதவெறி பிடித்த அந்த பிஜேபி கும்பலால் தான் இன்னும் ஆங்காங்கே சாதி கலவரம் ஏற்படுகிறது, மத கலவரம் ஏற்படுகிறது, தாழ்த்தப்பட்ட மக்கள் தாக்கப்படுகிறார்கள், சிறுபான்மையின மக்கள் தாக்கப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் கலவரம், எங்கு பார்த்தாலும் சாதி கலவரம் நடப்பதற்கு இந்த பாசிச பாசிச ஆட்சி தான் காரணமாக இருக்கிறது. ஆனால் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு சாதிய தீண்டாமைகளை தான் அனுபவித்து, கொடுமைகளை அனுபவித்து, அதன் பின்னாக படித்து உச்ச படித்து இந்திய அரசியலமைப்புடைய சட்டத்தை எழுதுகிறார் அம்பேத்கர். உலக நாடுகள் போட்டுகின்ற சட்டத்தை எழுதினார். அது மட்டுமல்ல, உலக மாநாடு நடக்குது, வட்டமேஜை மாநாடு. இந்தியாவிலிருந்து மூணு பேர்த்த கூப்பிடுறாங்க. அண்ணல் அம்பேத்கரை கூப்பிடுறாங்க, காந்தியை கூப்பிடுறாங்க, தாத்தா இரட்டைமலை சீனிவாசனை கூப்பிடுறாங்க. அங்கே சென்று ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை, சிறுபான்மை மக்களுக்கான பிரச்சனைகளை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர். அப்படிப்பட்ட ஒரு மாமேதை அவர் உலகத்திலே இந்த இதுவரை இந்தியால எவனுமே அம்பேத்கர் படித்த படிப்பை எவனுமே படிக்கல. அப்படிப்பட்ட உச்ச படிப்பை படித்தார். எம்எல்ஏவாக இருந்தார், எம்பியாக இருந்தார். அது மட்டுமல்ல, இந்திய சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக தொழிலாளர் துறை நாம் அமைச்சராக இருந்தார். சுதந்திரம் பெற்ற உடனே இந்திய நாட்டினுடைய முதல் சட்ட அமைச்சராக இருந்தார். அப்படி உன்னதமான ஒரு புரட்சியாளர் அம்பேத்கரை தகுதி தெரியாம, தராதரம் தெரியாம, ஆமாயா இந்தியாவில் இருக்கின்ற நூத்தி நூத்தி ஐம்பது கோடி மக்களும் வாழ்நாள் முழுவதும் உரைக்க சொல்வோம் அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் என்று. ஆனா உன் பேரை சொல்ல மாட்டாங்கயா. அண்ணலை புகழ் பாடிக்கொண்டிருக்கிறது இந்தியால மூல முடுக்கள் எல்லாம் புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னை அமித்ஷாவே உன்னை காரி மொய்து கொண்டிருக்கிறார்கள். உன் பெயரை உச்சரிக்கிறோம், ஆனா உன்னை காரி மூஞ்சிட்டு இருக்கிறோம், உன்னை முகத்திலே காரி துப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே உன்னுடைய நிலைமையை அமித்ஷாவை மாற்றிக்கொள்ள வேண்டும், மோடியை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்திய பிரதமராக இருந்தா இருந்த இந்திரா காந்தி கூட சொன்னாங்க, அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால்தான் நான் பிரதமர் ஆனேன், பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தார், ஆகவேதான் இன்று பிரதமர் ஆனேன் என்று. அதேதான் மோடி நீயும் சொன்ன, என்ன சொன்ன? அம்பேத்கர் இல்லை என்றால் நான் டீ வைத்துக் கொண்டிருப்பேன். அதை மறந்து அமித்ஷாவை தூண்டிவிட்டு நீ மனு தர்மத்தின் ஆட்சியை, மனுஸ்மிருதி ஆட்சியை நடத்தப்படுகிறாயே அமித்ஷாவே. ஆனால் சட்டத்தின் ஆட்சி வேண்டும், இந்திய அரசியலமைப்புடைய சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்று இங்கிருக்கின்ற புரட்சிகர அமைப்புகள் எல்லாம், இளைஞர் இயக்கங்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறது. ஆகவே உனக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம், இத்துடன் நீ மன்னிப்பு கேட்பது மட்டுமல்ல, உனக்கு இந்தியாவில வாழ்றதுக்கு உனக்கு விருப்பம் இருந்துச்சா இந்திய நாட்டுல வாழியா, வாழ்நாள் முழு அம்பேத்கர் அம்பேத்கர் வாழ்க அம்பேத்கர் வாழ்க இருப்போம். அதற்கு உனக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் இந்திய நாட்டை விட்டு ஓடி போயிரு, எங்கேயாவது ஓடு, எந்த நாட்டுக்காவது ஓடு, அகதியா ஓடு என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஒரு மாபெரும் போராட்டத்தை ஒருங்கிணைத்த அன்பு தம்பி புரட்சிகர இளைஞர் அமைப்பினுடைய தோழர் மூர்த்திகளுக்கும் மற்றும் இந்த அமைப்புடைய தோழர்களுக்கும் பெருளாக வருகை தந்து இந்த கண்டன உரையாற்ற வேண்டும், அமித்ஷாவை கண்டிக்க வேண்டும், அமித்ஷாவை பதவி விலக செய்ய வேண்டும், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அமித்ஷாவை கைது செய்ய வேண்டும், எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ் அமித்ஷா கைது செய்ய வேண்டும் என்று முழங்க வந்திருக்கின்ற ஒவ்வொரு தோழர்களுக்கும் நான் சார்ந்துள்ள அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கங்களை சொல்லிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அம்பேத்கரிய பெரியாரிய புரட்சிகர அமைப்பு ஒற்றுமை என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.